Hello friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழைய துணியில் அவ்வளோ அழகான மேட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலில் நோட்டிஃபை ஆகும். இன்றைக்கி நம்ம ஒரு ஜீன்ஸ் பேண்ட், பழைய ஜீன்ஸ் பேண்ட்லேருந்து கிழிச்சி எடுத்த ஒரு பிட்டில் உள்ள நூல் வச்சு எவ்வளோ அழகான மேட் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேசிக்கான மேட்டுக்கான டிசைன்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். அடுத்தது மேட் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீட்டில் இருக்கிற யூஸ்லெஸ்ஸான ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பழைய துணி ஏதாவது மொத்தமாக இருந்தால் அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் பேண்ட்டில் ஒரு கால் பகுதியிலேருந்து இந்த பீஸை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் ஒரு பேண்ட்லேருந்து இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு ச செவ்வகம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா மொத்தமாக இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு ஓரளவு ஸ்ட்ராங்கான மேட்டு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நாலு பக்கத்தில் இருக்கிற ஓரத்தையும் மடித்து தைச்சிக்கணுங்க. இப்போ உங்கள் வீட்டில் மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் மிஷின்லேயே தைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊசியில் எப்படி தைக்கணும் அப்படின்னா சாதாரணமான ஒன்று விட்டு ஒன்று தைக்கக்கூடிய தையல் தான் தைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. அப்படியே ஒன்று விட்டு ஒன்று அப்படியே தைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நாலு பக்கமும் ஓரத்தை மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ என்கிட்ட மிஷின் இருக்கிறதுனால நான் சுற்றி வந்து மிஷினில் தைச்சிருக்கேன். பாருங்கள், பார்டர் மாதிரி தைச்சிருக்கேன். அதனாலே நான் ஒயிட் கலர் உங்களுக்கு தைச்சி காமிச்சிருக்கேன். சுற்றியும் நாலு பக்கமும் அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ உள்ள நூல் எடுத்துக்கோங்க. உள்ள நூல் எடுத்து உங்கள் கையில் இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக சுற்றிக்கிட்டே வந்துகிட்டே இருங்க. ஓரளவு நல்லா மொத்தமாக ஒரு ஐம்பது சுற்று இருக்கிற மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இந்த நூல் இருக்கு இல்லையா, உள்ளார கையிலேருந்து சுற்றின நூலை அப்படியே அப்படியே வெளியில் எடுத்துக்கோங்க. கலையாமல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ ஒரு பெரிய நூலில் வச்சு கலையாத எடுத்ததை அப்படியே சென்டராக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு வந்து ரொம்ப மெல்லிசாக போட்டுறாதீங்க, வந்துட்டு வந்துடும். நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுருங்க. ஒன்றுக்கு ரெண்டு முடிச்சா நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க.
இப்போ கத்திரிக்கோலை வச்சு கரெக்டாக அந்த எட்ஜஸ் மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், அந்த சைடில் இருக்கக்கூடிய எட்ஜஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இந்த பெரிய நூலை பிடிச்சிக்கிட்டு மேலே இருக்கிற நூல் எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் அப்படியே கசக்கி விட்ட மாதிரி பண்ணணும். அப்படின்னா அந்த உள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திரி திரியாக திரி திரியாக போய் நல்லா பஃபியாக வரும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வர மாதிரி சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா இன்ச்சஸில் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு இப்படி கட் பண்ணி உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து இப்போ அப்படியே வச்சு தட்டையை தட்டி சைடில் சுற்றியும் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப் வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நீட்டாக இருக்கும். சிலருக்கு வந்து இப்படியே வராது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிவிட்டு இப்போ சைடில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அழகாக வந்துடும். இப்போ நான் அந்த மாதிரி கட் பண்ணி நிறையா பீசஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற மேட்டு துணி, அதாவது ஜீன்ஸ் பேண்ட் மேட்டு துணியில் இதில் நம்மளுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ அந்த டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இப்போ இந்த டிசைன் நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா different types of colour use பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப அழகாக வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஆரஞ்ச் அண்ட் எல்லோ, அப்புறம் sky blue and rose colour இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய மேட் ரொம்ப அழகாகவே வந்திருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி different types of colour use பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த டிசைன்ஸ் வேணுமோ அந்த டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பழைய கிழிஞ்சு போன துணியிலிருந்தும் பழைய பொம்மை இருக்கு இல்லையா, அந்த கிழிஞ்ச பொம்மையிலிருந்தும் எப்படி அழகான கால் மிதி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபெவிக்கால் எடுத்து இப்போ நான் வந்து சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. சென்ட்ரல்லேருந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி ஒட்டி பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தோடு ஒட்டிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபெவிக்கால் யூஸ் பண்ணால் நம்ம ஒன்லி பார்த்திங்கன்னா ஃபோனுக்கு வைக்கிற மேட்டாவோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா சாமி படங்களுக்கு வைக்கிற மேட்டாக தான் யூஸ் பண்ணணும். இதே நீங்கள் கால் மேட்டா அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா க்ளூ கன் இருக்கு இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்மு, அந்த கம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சடார்னு வராது. இப்போ நார்மலாக நான் வந்து இது பார்த்திங்கன்னா ஃபோனுக்கு வைக்கிற மேட்டாக யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஃபெவிக்காலே யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு லைனாக ஒவ்வொரு லேயராக ஒட்டிகிட்டே வந்து ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிட்டேங்க. இப்போ என்னோடய மேட் அழகாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குல்ல.
சாதாரண உள்ள நூல் தாங்க. நான் ஒரு ரெண்டு கண்டு கூட முழுசாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு பத்து ரூபா தான் வரும். பழைய ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருந்தது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட செலவே ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அழகான மேட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் தமிழ் பொண்ணு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.